கணம் கோட்டார் அவர்களே.
நான் என்ன அவ்வளவு கடமாவா இருக்கேன்?
சார் இடையில பேசாதீங்க.
நான் வாயில தானப்பா பேசுறேன்.
சார் சும்மா மொக்க போடாதீங்க, ஜட்ஜு மாதிரி நடந்துக்கங்க.
ஜட்ஜு மாதிரி இல்லாம பின்ன என்னடா சர்ச்சு மாதிரியா நடந்துக்கிறேன்?
யோ உனக்கு அவ்வளவுதான் என் மரியாதை, நிறுத்தியா? யோ நான் கண்டினியூ பண்றேன், நிறுத்தியா?
முதல்ல நீ நிறுத்துடா, இன்னொரு ஜட்ஜு வரவே இல்லை, அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டேடா. டா வந்துட்டார்ல, வாங்க சார். பூர்ணம் சார் உட்காருங்க.
என்னது இவர் ஜட்ஜா? கிழிஞ்சது போ.
மெலிஞ்சு போச்சா?
பூர்ணம் அண்ணே, இவர்தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்.
பப்ளிக் பிராஸ்டிடியூட்டா?
ஐயோ கொஞ்சம் ரெண்டு பேரும் நிறுத்திட்டு அப்படியே கேஸ கவனிங்கயா. யோ யோ அந்த கேஸ கவனிக்காதீங்க, நான் சொன்னது கொலை கேஸ்யா, மர்டர் கேஸ், அதை கவனிங்க.
அப்படியா ப்ராசிக்யூட்டர்? யாரு கேஸ் போட்டா?
நேத்து மொச்ச பயிரையும் உருளைக்கிழங்கையும் சாப்பிட்டுட்டு இருந்தா இவர் தான் கேஸ் போட்டாரு. யோ கேஸ் இல்லையா, case case.
Objection my Lord, இவர் நான் கண்டினியூ பண்றதுக்கு முன்னாலேயே கேஸ திசை திருப்ப பாக்குறாரு.
எதிர்த்தரப்பு வக்கீல் கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்தா நல்லா இருக்கும். Objection granted.
Injection கிராண்டடா? வேணா வலிக்கும்.
சிம்பு, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
கணம் கோட்டார் அவர்களே.
மறுபடியும் பாடுற.
சரி விடுங்க my Lord, இதோ நிக்கிறாரே என் கட்சிக்காரர்.
அவருக்கு ஓட்டு போடணுமா?
யோ லார்டு, கட்சிக்காரர்னா அவருக்காக நான் வாதாட போறேன்.
சூதாட போறியா?
பூர்ணம் விடுங்க, அவர் வாதாடட்டும், ஆவலா இருக்கும்.
இந்த கூண்டில் இருக்கும் என் கட்சிக்காரர்.
யோ எல்லா கட்சிக்காரங்களுமே இப்ப கூண்டுல தான் இருக்காங்க.
என் கட்சிக்காரர் ஒரு நிரபராதி, அவர் எந்த கொலையும் செய்யல, அதுக்கான ஆதாரமும் இல்ல. எனவே அவரை தூக்கிலிடுமாறு, ஐயோ நாக்கு ஜாம் ஆயிடுச்சு, அவரை விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் my Lord.
Objection my Lord, அவர் கொலை செஞ்சதுக்கு ஆதாரமா அதை கண்ணால பார்த்த சாட்சி இருக்கு.
ஓ, ஐ விட்னஸ்.
நீங்க விட்னஸ் இல்ல, கண்ணால பார்த்த சாட்சி. கண்ணால பார்த்த சாட்சியான சிவகுமார் அவர்களை விசாரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சிவகுமார், சிவகுமார்.
யோ இன்னும் இந்த டவலையை மாத்தலையா? இவர் 3 தடவை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கொலை பண்ணவனே வயசாகி செத்து போயிருவான் போல இருக்கு. டவலையை மாத்துங்க.
சிவகுமார், சிவகுமார், சிவப்புகுமார்.
ஐயா, நான் சொல்வதா உண்மை, உண்மையை தவிர வேற ஒண்ணுமே இல்ல. இரவு சுமார் 9:09 இருக்கும். அப்ப நான் ரோட்டோரமா நடந்து போயிட்டு இருந்தேன். அப்ப சிகப்பு கலர் சட்டை போட்ட ஒருத்தன் பயங்கர கருப்பா இருந்தான். அவன் அந்த ஆளு முன்னாலேயே போயிட்டு இருந்தான். என்னடா இவன் இந்த ஆளு முன்னாலேயே போறானேன்னு சந்தேகப்பட்டு நானும் அவர் முன்னாலேயே போனேன். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அவன் கையில வச்சிருந்த கத்தியால அந்த ஆளை சதக்கு சதக்குன்னு குத்திட்டாயா. இதை எந்த கோர்ட்ல வேணாலும் சாட்சி சொல்ல தயாரா இருக்கேயா.
இந்த கோட்டை சொல்லிட்டீங்களே அது போதும். இதுக்கு மேல என்ன சாட்சி வேணும் my Lord?
My Lord, இந்த சாட்சியை நான் குறுக்கு விசாரணை செய்யணும்.
முறுக்கு விசாரணையா?
தாராளமா குறுக்கு விசாரணை பண்ண.
மிஸ்டர் சிவகுமார், நீங்க தான் இந்த கொலையை செஞ்சீங்கன்னு நான் சொல்றேன்.
ஐயா, என்னைய பார்த்தா கொலை செய்யற மாதிரியா இருக்கு.
ஆமா, சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்க தங்கச்சிக்காக நீங்க தான் வெட்டி கொலை செஞ்சிருக்கீங்க.
ஐயா, ஆனா என் தங்கச்சி காட்டி வெட்டி கொலை செஞ்சேன். என் தங்கச்சி வரும்போது மேல இருக்கிற மரம் அதனுடைய கொலை இடிச்சு தலையெல்லாம் வலிச்சிருச்சு. அதனால அந்த கொலையதாயா வெட்டேன், வெட்டி கொலை செய்யலையா.
That's all my lord.
இப்ப என்னத்தை வெட்டி முடிச்சிட்டேன்னு that's all my Lord சொல்ற? இந்த கூட்டுல இருக்கிற சாட்சி கொலையிட்டவருக்கு என்ன முறை வேணும்?
நொர வேணுமா?
இல்ல கரை வேணும். அந்த மைய தெளிச்சு விடுங்க. ஏன் சார்?
இவர் பலியானவருக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பாவோட மருமகன் மயிலாட்.
அப்படின்னா இந்த சாட்சி செல்லாது. வேற சாட்சி இருக்கா?
யோ என்னைய பேசுற லூஸ் மாதிரி?
யோ வார்த்தை அளந்து பேசு. நான் ஜட்ஜு, நீ வைக்கோலு.
எனது வைக்கோலா? அது மாடு திங்கிறதுயா, நான் வக்கீலு. அது கூட தெரியல, நீ எல்லாம் ஒரு ஜட்ஜா?
சரி வீடு, கண்டினியூ பண்ணு.
மயிலாட், என்னோட அடுத்த சாட்சி ஒரு அனில்.
அ அனில் அ அனில் அ அனில்.
என்னங்கடா இங்க நிப்பாட்டிட்டீங்க கூண்டுக்குள்ள? எவ்வளோ புத்தகம் எனக்கு படிக்க தெரியாதடா. நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்டா, சாமி சத்தியமா. ஆனா பக்கி போயிடலாம், அது எப்படா கண்டுபிடிப்பீங்க?
அனில் ரொம்ப பேசுறேன்னா வெட்டி பிரியாணி போட்டுருவோம். நடந்தது சொல்லு.
நீ சும்மா தானே சொன்ன.
சீரியஸா சொல்றேன், வெட்டி போடுவேன் வெட்டி. நடந்தது சொல்லியா?
ஐயோ கொலகார பாவிகளா, என்ன நடந்ததுன்னா, என் நண்பனும் நானும் மரத்தடியில விளாண்டுகிட்டு இருந்தான். அப்ப பார்த்து கீழே பார்த்தனா, அப்ப ரெண்டு கொலகார பாவிக கத்திய வச்சு விளாண்டுகிட்டு இருந்தானுங்க. அதுல ஒருத்தி விட்டா பாரு சதக்.
அதேதான், அது இந்த ஆளு தானே.
இந்த ஆளு மாதிரிதான் தெரியுது.
மாதிரியெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த சாட்சியை எடுத்துக்க முடியாது.
இதான நான் அப்பவே சொன்னேன், குண்டு கோத்தாரி போங்கடா, நான் என் நண்பன்ட்டே போறேன், பாய்.
My Lord, என்னுடைய அடுத்த சாட்சி வீடியோகிராபர் கமலஹாசன். எதேச்சியா இந்த கொலையை வீடியோ எடுத்திருக்காரு.
அப்படிதான் மேட்டர் ஓவர். அவரை முதல்ல கூப்பிடியா.
கமல் கமல் கம்மல்.
நீங்க தான் கம்மலா?
இல்ல மூக்குத்தி சார், அவர் பேர் கமல். கமல், அன்னைக்கு நீங்க தானே சம்பவத்தை படம் பிடிச்சீங்க?
ஆமாங்க ஐயா, நான் தான் கொலை பண்ணேன்.
யோ என்னையா சொல்ற?
ஐயோ லைட்டா போட்டதுல ஹெவியா உளறிட்டீங்கய்யா. நான் தான் வீடியோ எடுத்தேன்.
அந்த சீடியை ஜட்ஜிட்ட கூடிய.
இதுதான் சிஐடியா?
சிஐடிலாம் இல்ல சார், சிடி தான். போட்டு பாருங்க, உண்மை தெரியும்.
இத போட்ட எல்லாம் தெரியுமா?
எல்லாமே தெரியும் சார், முதல்ல போடுங்க. இதுதான் ஆதாரம்.
ராத்திரி நேரத்து பூஜையில்.
இதுதான் ஆதாரமா?
ஆதாரம் நல்லா இருக்கு, அமர்த்திடாதீங்க.
யோ கமல், என்ன ஆச்சு, என்ன பண்ணிருக்க?
ஐயா மன்னிக்கணும், பிரிண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஐயா வருத்தப்படுறாரா?
ஐயா மருத்துவ கொய்யா மருத்துவ வெளியே முதல்ல வெளியே போய. Order order order.
ஐயா ஆர்டர் கூப்பிடணும்னா அதை நான் தான் கூப்பிடணும். நீங்க ஏன் கூப்பிடுறீங்க? நானே கூப்பிடுறேன். ஆர்டர் ஆர்டர் ஏழுடர். My Lord, போதிய சாட்சி இல்லாததால்.
Objection my lord. போதிய சாட்சியில அவர் எப்படி சொல்ல போச்சு? இன்னும் ஒரு சாட்சி இருக்கு. இது என்னோட கடைசி சாட்சி.
கடைசி காட்சியா?
நடுநிசி காட்சி. ஏனே நீங்க வேற பக்கத்துல உட்காந்து தொட தொடன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். அப்பதான் எனக்கு நிம்மதி. பேசாம இருக்கனே கொஞ்ச நேரம். கண்டினியூட்டி விட்டு போதுல்ல, படாம போதும்.
பட்டு போதா?
யோ மம்முட்டி, நீ கண்டினியூ பண்ணியா?
அந்த கடைசி சாட்சி கொலை செய்யப்பட்டவரோட வீட்டு வேலைக்காரர் கஞ்சா கருப்பு.
3 கஞ்சா கருப்பு.
யோ அது காத்து கருப்பியா? கஞ்சா கருப்பு வர சொல்லுங்கயா. கருப்பு, சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்க வீட்டுல இருந்தீங்கல்ல, அப்ப என்ன நடந்துச்சுன்றத தெளிவா சொல்லுங்க.
இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கங்க. நானு ஐயாவும் மட்டும்தான் அன்னைக்கு வீட்டுல இருந்தேன். அப்ப ஐயா தண்ணி கேட்டாக. அப்ப திடீர்னு கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அப்பேன்னு பார்த்து நான் தண்ணி பிடிக்க கிச்சனுக்குள்ள போயிட்டேன். அப்ப யாரோ உள்ள வந்தாங்க. திடீர்னு கரண்ட் கட் ஆயிடுச்சு. 2 நிமிஷத்துல கரண்ட் திரும்பி வந்துடுச்சு. திடீர்னு பார்த்தா ஐயா கத்தி குத்து வாங்கி ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு.
என்னத்தை சொல்லு,
நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. அப்ப யாரு உள்ள வந்தாங்கன்னு நீங்க பாக்கல?
ஐயா பாக்கலங்கய்யா, கரண்ட் இல்லாதனால ரூம் புல்லா ஒரே இருட்டியா. ஆனா ஒரே ஒரு சத்தம் மட்டும் கேட்டுச்சியா.
அது என்ன சத்தம்?
யோ, அது என்ன சத்தம்?
யோ, என்ன சத்தம் சொல்லி தொலை.
ஐயா அது என்ன சத்தம்னா கொஞ்சம் அப்படியே என் கூட சேர்ந்து எல்லாம் அந்த இருட்டு ரூம்குள்ள நினைச்சு பாருங்க. அது என்ன சத்தம்னா,
இங்க பாருங்க, இந்த சத்தத்தை நான் எங்கேயோ இங்க கேட்டிருக்கேன். யார் சத்தம்?
முத்தமா.
அப்படி போடு தவாசு. யோ, நீதானா ஜட்ஜா இருந்துட்டு இந்த கொலையும் செஞ்சுட்டு இங்க வந்து மறுபடியும் ஜட்ஜா உட்காந்துருக்கியா? உன்னை கழட்டி விட நல்ல சந்தர்ப்பம் தேடிக்கிட்டு இருந்தேன். இதை விட நல்ல சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்க போறது இல்ல. ஆரம்பத்துல இருந்து தப்பு தப்பா பேசி கேச திசை திருப்பு பார்க்கும் போதே நினைச்சேன் நீதான் கொலை பண்ணிருப்பேன்னு சொல்லி. நீதிபதியை இந்த கொலையை செஞ்சதுனால அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை விதிச்சு இந்த பேடா நிப்பு வேற உடைய மாட்டேங்குது. அதனால ஆயுள் தண்டனையா குறைச்சிடுறேன்.
மறைச்சிடுறீங்களா?
ஆமா, நிரபராதி விஜயகாந்தை விடுதலை செய்யறேன். மிஸ்டர் விஜயகாந்த், நீங்க ஆரம்பத்துல இருந்து எதுவுமே பேசல, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? கமான், ஏதாவது சொல்லுங்க.
யோ, இந்த ஸ்கிரிப்ட்ல நான் ஊமையா பேசக்கூடாது. வரட்டுமா?
அதான்.
செத்து போயிட்டார்ல.
பின்ன எதுக்கு? பாய்.